வாழ்க வளமுடன். அப்போ இந்த தன்முனைப்பில் எவ்வளோ பெரிய ரகசியம் இருக்குது பாருங்க. ஏன்னா தன்முனைப்பு அப்படிங்கிறது ஒன்றுங்கிற ஸ்டேட்டு, அதாவது சக்திங்கிற ஸ்டேட்டு. சிவத்துக்கிட்ட இருந்து தான் சக்தி வந்துச்சு. சக்தி என்னைக்குமே சிவத்துக்குள்ள அடக்கம். அது மாதிரி சிவ அந்த சக்தி கிட்ட அந்த சிவத்தோட தன்மை இருக்கு. புரியும்னு நினைக்கிறேன். சிவம் சிவத்துக்குள்ள சக்தி இருந்துச்சு, சக்தி வெளியில வந்திருக்கு. சக்தி ஒரு தனி உருவமா நீங்க இப்படி கற்பனை பண்ணீங்க, சிவன் சக்தின்னு வச்சுக்கிடுவோம், சிவன் பார்வதின்னு வச்சுக்கிடுவோம். சிவன் கிட்ட இருந்து வெளியில வந்தவங்க அவங்க தான் பார்வதி, பார்வதி தேவியார், அது சக்தி ஒண்ணுங்கிற ஸ்டேட். அப்போ இந்த பார்வதிக்குள்ள சிவன் இருக்கா இல்லையா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் சிவத்துக்கிட்ட உள்ள அந்த எல்லா தன்மையும் இந்த பார்வதி கிட்ட இருக்கு, அதாவது சக்தி கிட்ட இருக்கு. இப்ப சக்தி இல்லையே அவங்க சொல்லுவாங்க சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லையே அப்படிம்பாங்க. இந்த படத்துலலாம் திருவிளையாடலில் பார்த்துருப்போம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. ஏன்னா சிவமில்லையேல் சக்தி இல்லை, சக்தி இல்லையேல் சிவம் இல்லை. ஏன்னா சிவத்துக்கு வந்து எந்த விதமான ஒரு ஆக்ஷன் கிடையாது. அது பூர்ணத்துவம், பரிபூரணம், மெய்ப்பொருள், எல்லாம் வல்ல இறை. அது வந்து தன்னை வெளி காட்டணும், தன்னை வந்து தன்னை பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோணத்துல தான் அந்த தன்முனைப்பின் வெளிப்பாட்டுனால தான் அந்த சக்திங்கிறது வந்து தோன்றப்பட்டுருச்சு. அப்போ தன்முனைப்பு வந்து நீங்கள் தயவு செய்து ஒரு குற்ற உணர்வுல யாரும் போயிடக்கூடாது, நானும் போயிடக்கூடாது. தன்முனைப்பு என்னுடைய ப்ராப்பர்ட்டியானா இல்லவே இல்லை. அது என்னைக்கு வந்து சிவத்துக்கிட்ட இருந்து சக்தி பிரிஞ்சுதோ அப்போ ஏற்பட்ட தன்முனைப்பு இப்போ வரைக்கும் இருக்கு. இப்போ சிவத்தை சிவம் வந்து தன்னை பார்ப்பதற்கு, தன்னை ரசிப்பதற்கு இவ்வளோ தூரம் ப்ராசஸ் பண்ணி மனித உடல் எடுத்து கடைசியில் மனித உடலில் இப்படி பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு ஆறாவது அறிவுக்கு போய் அதிலிருந்து டெவலப் டெவலப் ஆகி இப்போ நம்ம வந்து உட்காந்து இதே மாதிரி சிந்தனை பண்ணிட்டு இருக்கிறோம்.
அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த தன்முனைப்பு என்னுடைய ப்ராப்பர்ட்டி கிடையாது, நான் குற்ற உணர்வுக்குள்ளே போகக்கூடாது. இது வந்து நான் டெவலப் பண்ண ஒரு உணர்வு கிடையாது தன்முனைப்புங்கிறது, இந்த ஈகோங்கிறது. இது வந்து அங்கே பிரபஞ்சத்தில் நடந்த ஒரு குளறுபடி. அந்த குளறுபடினால தான் இந்த அளவுக்கு நம்ம சஃபரிங்கில் இருக்கோம். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா we are the successor, we are the V V I P ஸ்டேட்டஸ்க்கு போகக்கூடிய நிலை. சரி, விவிஐபி ஸ்டேட்டஸ்க்கு எதுக்கு போகணும்? அது ஒரு அந்த சிவநிலை வந்ததுன்னா அது வேற மாதிரி போகும். அது இப்போ வேண்டாம், அந்த டாபிக் வேண்டாம், விட்டுருவோம். அந்த இந்த ஸ்டேட்டு கிடைச்சிட்டுனாலே மாரிசேயா சொன்ன ஓருலக கூட்டாட்சி, போரில்லா நல்லுலகம் எல்லாமே வந்துடும். ஒவ்வொருத்தருக்கும் இந்த நிலை புரியணும். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் இந்த நிலை அவ்வளோ சீக்கிரம் புரிஞ்சிருமா? இல்லை நம்ம தான் புரிய வச்சிட முடியுமா?